அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை வலயக்கல்வி பணிமனை வருடந்தோறும் நடத்தி வரும் சர்வதேச சிறுவர் தின நிகழ்வு நேற்று மாலை பங்களாவடி ஜனாதிபதி விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட Srilanka முஸ்லிம் காங்கிரசின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஐ எம் மன்சூர் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் தேசிய மட்டத்தில் சாதனை படைத்த இருபத்தி எட்டு மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை வழங்கி வைத்தார். இதனையடுத்து உரையாற்றிய அவர், வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் தமது ஏகோபித்த அரசியல் தலைமையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை தெரிவு செய்துள்ள நிலையில் வேறு சிலர் அதனை குழப்பி ஒற்றுமையை சின்னாபின்னமாக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
தமிழ் மக்களுடைய ஏகோபித்த அரசியல் தலைமை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் என்று நிரூபிக்கப்பட்டது. அங்கும் பல்வேறு அரசியல் தலைமைகள் நாங்கள் தான் சரியான தலைமைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சமுதாயத்தை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒற்றுமையை சின்னாபின்னப்படுத்துகிற வேலையிலே இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அது எங்களுக்குள்ளும் இல்லாமல் இல்லை. இந்த ஒரு நல்லாட்சியை நேர்மையாக எல்லோருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்கின்ற ஒரு தேசிய அரசை கொண்டு வந்தவர்கள் நாங்கள், தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் தான். பெரும்பான்மை சிங்கள மக்களுடைய வாக்கை கணக்கிட்டு பார்த்தால் தமிழ் முஸ்லிம் மக்கள் இல்லாமல் கடந்த அந்த காட்டு திராண்டமா காட்டுமிராண்டித்தனமான ஆட்சியை ஒழித்திருக்க முடியாது என்பது நிரூபணமாகும். ஆகவேதான் நாங்கள் அடுத்த சந்ததிக்கு சொல்லுகின்ற செய்தியும் அவர்களுக்கு செய்கின்ற கைங்காரியமும் இந்த நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த சமாதானம், இந்த அமைதி நீடிக்க வேண்டும்.
இந்த நிலை Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்குள்ளும் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மை காலமாக வடக்கு கிழக்கு இணைப்பு தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், இதன்போது Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் எந்தவித விட்டுக் கொடுப்புக்கும் செல்லாதென்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
அதற்கான சைகையை காண்பித்து விட்டார் என்றெல்லாம் குழப்பி செய்திகளை பரப்பி சமூக வேலைத்தளங்களை வலைத்தளங்களை பயன்படுத்தி முஸ்லிம் சமுதாயத்தை கூறுபாடுகின்ற ஒரு சதி மேற்கொள்ளப்படுகிறது. வடகிழக்கு இணையப்படுமாக இருந்தால் அது இன்று நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அல்லது அரசியல் ரீதியாக நாங்கள் உறுதி செய்த விடயங்களிலே எந்தவித இழப்பீடும் இல்லாத, அதைவிட வடகிழக்கு மக்கள் எல்லோருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலவரம், ஸ்திரத்தன்மை, அரசியல் அந்தஸ்து, அதிகாரம் உறுதிப்பட்டால் உறுதிப்படுத்தப்பட்டால் அன்றியே அது சாத்தியமாகாது. அதற்கான ஆதரவை முஸ்லிம் காங்கிரஸ் காலம் வழங்கப்பட போவதும் இல்லை என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள்.